அனைவருக்கும் வணக்கம். எளிய எண்ணத்தில் மலர்ந்த சிவன் பாடல். பாடலை கேட்டு ஆனந்தம் அடைவோம், அமைதி அடைவோம். நன்றி, வணக்கம். ஈசனே எமக்கு தருவாய் தஞ்சம், இன்பம் அடைந்திடும் எங்கள் நெஞ்சம். ஈசனே எமக்கு தருவாய் தஞ்சம், இன்பம் அடைந்திடும் எங்கள் நெஞ்சம். ஈசனே எமக்கு தருவாய் தஞ்சம். நேசனே உனக்கு வெண்சாமரம் வீசுவோம், நேசனே உனக்கு வெண்சாமரம் வீசுவோம். நெற்றி நிறைய வெந்நீரை அள்ளி பூசுவோம், எங்கள் நெற்றி நிறைய வெந்நீரை அள்ளி பூசுவோம். ஈசனே எமக்கு தருவாய் தஞ்சம், இன்பம் அடைந்திடும் எங்கள் நெஞ்சம். ஈசனே எமக்கு தருவாய் தஞ்சம். வாசனை பூக்களை உன்மேல் தூவி வணங்கியே வரவேற்போம் அன்பாய் கூவி. வாசனை பூக்களை உன்மேல் தூவி வணங்கியே வரவேற்போம் அன்பாய் கூவி. பாசம் தவழ் உன் துணைவி பார்வதி தேவி, பாசம் தவழ் உன் துணைவி பார்வதி தேவி. உன்னால் பல்லாண்டு காலங்கள் வாழ்வோம் வளமேவி, பல்லாண்டு காலங்கள் வாழ்வோம் வளமேவி. ஈசனே எமக்கு தருவாய் தஞ்சம். தோசத்தை எல்லாம் விலக்கிடுவாயே, தொழிலில் லாபத்தை பெருக்கிடுவாயே. தோசத்தை எல்லாம் விலக்கிடுவாயே, தொழிலில் லாபத்தை பெருக்கிடுவாயே. மாசனத்தையும் நீ பொசுக்கிடுவாயே, மாசனைத்தையும் நீ பொசுக்கிடுவாயே, மாசனைத்தையும் நீ பொசுக்கிடுவாயே. மங்கள கீதத்தை முழக்கிடுவாயே, மங்கள கீதத்தை முழக்கிடுவாயே.
ஈசனே எமக்கு தருவாய் தஞ்சம். இன்பம் அடைந்திடும் எங்கள் நெஞ்சம். நேசனே உனக்கு வெண்சாமரம் வீசுவோம். நெற்றி நிறைய வெந்நீரை அள்ளி பூசுவோம். ஈசனே எமக்கு தருவாய் தஞ்சம். நன்றி, வணக்கம்.